விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது விஷ்ணு பகவானுக்கு மிகவும் உகந்த ஒரு புனிதமான நேரமாகும். இது ஒரு வருடத்திற்கு 4 முறை வரும். ஜோதிடத்தின்படி சூரியன் ஸ்திர ராசிகளான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிகளுக்குள் நுழையும் போது இந்த புண்ணிய காலம் தொடங்குகிறது. இந்த 4 மாதங்களும் தமிழ் மாதங்களான வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி மாத பிறப்புடன் தொடர்புடையவை. ஏகாதசி விரதத்தை விடவும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் செய்யப்படும் வழிபாடுகளுக்கு பல மடங்கு அதிக பலன் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மனக்கஷ்டங்கள், பணப்பிரச்சனைகள் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த நாள் மிகவும் உகந்தது. விஷ்ணுவின் நரசிம்ம அவதாரத்தின் உக்கிரம் தணிந்து லட்சுமி நரசிம்மராக மாறிய புனிதமான நேரமே இது என்றும் சில புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் செய்ய வேண்டியவை: இந்த புண்ணிய காலத்தில் அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவையும் தாயார் மகாலட்சுமியையும் வழிபடுவது மிகவும் நல்லது. பெருமாள் கோயிலில் கொடிமரத்துடன் சேர்த்து 27 முறை வலம் வருவது சிறந்த பலனை தரும். ஒவ்வொரு சுற்று முடிந்ததும் ஒரு பூவை கொடிமரத்தின் பாதத்தில் வைப்பது நல்லது. வீட்டில் வழிபாடு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விஷ்ணுவின் படத்தை வைத்து துளசி இலைகளால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். ஓம் நமோ நாராயணாய அல்லது கோவிந்தா போன்ற மந்திரங்களை உச்சரிப்பது நல்ல பலனை தரும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏழைகளுக்கு உணவு அல்லது பிற உதவிகளை செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும். இந்த நாளில் மனதார பெருமாளை வழிபட்டால் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும், செல்வ வளம் பெருகும் மற்றும் வாழ்வில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். இது போன்ற வீடியோக்களை காண சேனலை லைக் செய்து ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.